கறி பிராச்சப்பம் கோட்டைப்பட்டினத்தோட ஒரு பாரம்பரியமான பலகாரம். பேசிக்கலாக கறி குழம்புல செய்கிற இந்த அடை ஓரங்களில் கிறிஸ்பாகவும் உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இதை செய்கிறதுக்கு நான் ஒரு கோப்பு அளவுக்கு கரியானம் எடுத்திருக்கேன். கரியானம்னா கறி குழம்பு. ஆணத்தில் உள்ள கறியை எடுத்து இன்னொரு பவுலில் எலும்பு இல்லாமல் உதிர்த்து வச்சுக்கலாம். கறி பீஸை தண்ணியில் நனைச்சி எடுக்கும்போது எலும்பு பீஸை பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மெத்தடில் ஆணத்தில் உள்ள எல்லா கறியையும் எடுத்து உதிர்த்து வச்சுக்கலாம். கடைசியாக கறி கழுவுன அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அந்த ஆணத்தோடு சேர்த்து கலந்துக்கலாம். எல்லா கறியையும் உதிர்த்ததும் கடைசியாக மீதமுள்ள அந்த கரியானத்தை அந்த கறிக்கு மேலேயே மெதுவாக கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வடிச்சு விடலாம். ஆணத்தை வடிச்சு விடுறதுனால ஆணத்தில் உள்ள சின்ன சின்ன எலும்புகள் வராமல் தடுத்துடலாம். கறியையும் ஆணத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டா தேவையான கிரேவி ரெடி ஆகிடும். அடுத்து ஒரு பெரிய பவுலில் ஒரு முட்டையும் இரநூறு மில்லி தேங்காய் பாலும் சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். இப்போ பொடியாக அரிஞ்ச ரெண்டு பெரிய வெங்காயமும் மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க கறி கிரேவியை இதோட சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ அரிசி மாவுல கப்பி மாவு, அதாவது இடியப்பத்துக்கு சலிக்கும் போது சலடையில கீழே விழுகிற பொடி மாவு இல்லாம சலடை மேல உள்ள கொரகொரப்பான அரிசி மாவு, இதை கப்பி மாவு சொல்லுவாங்க. இந்த கப்பி மாவுல கொழுக்கட்டை அடையெல்லாம் செய்யும் போது பலகாரம் ரொம்ப சாஃப்டா இருக்கும். இந்த கப்பி மாவுல ஒன்றரை கப் மாவு சேர்த்து கலந்து விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். கூடவே டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்து கலந்துக்கலாம். அரை மணி நேரம் ஊறின மாவு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தனியாகவும் இல்லாமல் இந்த பதத்துல இருக்கும். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு எண்ணெயை ஊற்றி ஒன்றரை கரண்டி மாவை எடுத்து அதில் ஊற்றி விடலாம். மாவை கரண்டியால் பரட்டி விடாமல் சென்டரில் மட்டும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஓரங்கள்லாம் நல்லா கிறிஸ்பாக வரும். அடை வெந்ததும் எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். இப்போ திருப்பி விட்டுடலாம். மிதமான தீயில தோசைக்கல்லை வச்சு பொன்னிறமாக செவந்ததும் எடுத்துடலாம். ஓரங்கல்ல கிறிஸ்பாவும் நடு நடுவில் கறி துண்டுகளோடவும் நல்லா மெதுவாகவும் ருசியாகவும் இருக்கும் இந்த கறி பிராச்சப்பம். கறி ரொம்ப சக்கையா இருந்தா கறியை மிக்சியில போட்டு அரைச்சு இதே ப்ரொசீஜர்ல செய்யலாம். அவ்வளோ தாங்க, ருசியான கறி பிராச்சப்பம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.